பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட இந்த கிறிஸ்துமஸ் நாட்களை கொண்டாடி கொண்டிருக்கிற நீங்களும் நானும் நாம் ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கவும் அவர்கள் விசாரிக்கிறவர்களாம் நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அதற்காக தானே இந்த பூமிக்கு வந்தார். நாம் வேதத்தில் பார்க்கலாம். இன்றைக்கு மீகா 6ஆம் அதிகாரம் 8வது வசனம், மனுஷனே நன்மை இன்னது என்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மை நடப்பதை அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற எதையும் அவர் உன்னிடத்தில் கேட்கலை. மனத்தாழ்மை என்று சொன்னார். இந்த நாட்களிலும் மழையினால் எவ்வளவு சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது. எவ்வளோ பேருக்கு சாப்பாடு இல்லாமல், தண்ணீர் இல்லாமல், பால் இல்லாமல், வஸ்திரங்கள் எல்லாம் இல்லாமல், வீட்டிற்கு ஜாமான்கள்லாம் எடுக்க முடியாம அப்படியே வெளியில வந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து இதற்கு தாங்க வந்தாங்க. ஏசப்பா பூமியில் வந்து பிறந்ததே இதற்காக தான். வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களில் வாசித்தீர்ப்பீர்கள் என்றால், அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணைல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கி விடுகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும் பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தையும் பகிர்ந்து கொடுக்கிறதும் துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்கிறதும் வஸ்திரமில்லாதவர்களை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். ஆமேன். உபவாசம் பண்ணும் பொழுது நாம் நம்மை தாழ்த்தி நம் தேவனுடைய சமூகத்தில் காத்திருப்போம். நம்மளை ஒடுக்கி இல்லையா, நம் தேசத்திற்காக நம்மளை தாழ்த்தி நம்ம எல்லாரும் சேர்ந்து செபிக்கும் பொழுது நம் தேசத்திற்கு அவ்வளவு சேமத்தை கொடுப்பார்னு சொல்லப்பட்டிருக்குது. இன்றைக்கும் அவர் உங்கள்கிட்ட விரும்புகிறது கேட்கறது ஒன்றேதான். அவர் இந்த பூமிக்கு வந்தது எதற்காக வந்தார்? நம்ம ஒவ்வொருவரை ரட்சிக்கும்படி, பாதுகாக்கும்படி, மீட்கும்படி, வியாதியிலிருந்து நோயிலிருந்து விடுதலையாக்கும்படி வந்தார். அந்த இயேசு கிறிஸ்து வந்தவர் பிதாவின் சித்தத்தின்படி எல்லாவற்றையும் செய்து பரலோகத்துக்கு ஏறி சென்றிருக்கிற அவர் பரலோகத்திலிருந்து இப்பொழுது நமக்காக பூமியில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நாட்கள் எங்கெல்லாம் மழை பயங்கரமா இருக்கிறதோ அங்க இருக்கிற ஜனங்களுக்கு தேடி போய் ஒரு வேளை ஆகாரம், தண்ணீர், சுடுதண்ணி, அப்பா என்னென்ன நம்மளால முடியுமோ, ஒரு நீங்க தேவையான ஒரு பிளாஸ்க்ல கொஞ்சம் டீ போட்டு கொண்டு போய் கொடுத்தாலும் அது அவர்களுக்கு சந்தோஷமா தாங்க இருக்குங்க. இது யார் செய்வாங்கன்னா, தங்களுடைய இருதயத்துல மேட்டிமை இல்லாமல் தாழ்மையான எண்ணங்கள் சிந்தனைகள் உள்ளவர்கள் தான். தன்னை தாழ்த்துகிறவர்கள். தன்னை தாழ்த்துகிறவர்கள் நிச்சயமாக இப்படிப்பட்ட காரியங்களை செய்வீர்கள். இதுதான் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, மனத்தாழ்மை என்று சொல்லி உங்களுடைய ஆத்துமாக்களை தாழ்த்தி உங்களுடைய மனத்தாழ்மை, நீங்கள் தாழ்மையுள்ளவர்களா இருங்க, ஒருவர் ஒருவர் நேசிக்கிறவர்களா இருங்க, ஒருவர் விசாரிக்கிறவர்களா இருங்க. இயேசு கிறிஸ்து அதை தான் உங்கள்கிட்ட விரும்புறாருங்க இந்த நாட்கள்ல. நிச்சயமா இந்த வசனத்தை கேட்கும் போதே தேவன் விரும்புகிறது நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறது தான். நீங்க உங்களை தாழ்த்தினாதான் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் வரும். உங்களுக்கு கூட்ட பெருமை, கோபம், வெறுப்பு, எரிச்சல் இருந்துச்சுன்னா நான் ஏன் உங்களுக்கு செய்யணும், நான் ஏன் உங்களுக்கு கொடுக்கணும், அப்படிப்பட்ட எண்ணங்கள், சிந்தனைகள், மேட்டிமையான சிந்தைகள், எண்ணங்கள் வந்துவிடும். அதற்கு இடம் கொடுக்காதீர்கள். பரிசுத்தாவின் உங்களை ஆலோசனை ஒப்புக் கொடுங்கள். நம் கண் முன்பா இருக்கிறவர்களுக்கு உதவி செய்ய ரெடியா உங்கள் கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.